வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 27ஆம் தேதி 11/7/2024 வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் 1:05 வரை பூரம், பிறகு உத்திரம். இன்றைய திதி காலை 10:05 வரை பஞ்சமி, பிறகு சஷ்டி. இன்றைய யோகம் மதியம் 1:05 வரை சித்த யோகம், பிறகு மரண யோகம். இன்று சஷ்டி விரதம். நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 5வது இடத்துல காலை பொழுதுல சுக்கிரனோட நட்சத்திரத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 5ஆம் இடத்து அதிபதியான சூரியனோட நட்சத்திரத்திலையும் இருந்து சூரியன் 3வது இடமான தைரியஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. பிள்ளைகளுக்காக ரொம்ப தைரியமா இன்னைக்கு முடிவெடுக்கக்கூடிய நிலையில இருப்பீங்க. உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. பிள்ளைகளை பற்றிய கவலைகள் தீரும். அவங்களுக்கு இன்னும் ஒரு நிலையான வேலை கிடைக்கலையே, அவங்க செட்டில் ஆகலையே, அல்லது அவங்களுக்கு திருமணம் முடியலையேன்னு கவலைப்பட்டுக்கிட்ட இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த கவலைகள் தீரக்கூடிய ஆரம்ப நாளா இருக்குதுங்க. பெண்களுக்கு வாழ்க்கை துணைவரால நன்மையும் யோகமும் இன்னைக்கு இருக்கும். பொருளாதாரத்துல பெரிய வளர்ச்சி இருக்குங்க. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் எல்லாம் சிறப்பான வெற்றியை கொடுக்கும். அரசாங்க நன்மைகள் நடக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு சுமூகமா இருக்குங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு காலையில ஒரு விதமாகவும் மத்தியானத்துக்கு மேல வேறு விதமாகவும் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. காலையில குழப்பத்தை கொடுத்த விஷயம் மத்தியானத்துக்கு மேல சுமூகமா முடியும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய பேச்சுல ஒரு பக்குவம் இருக்குங்க. ரொம்ப கண்டிப்பா பேசுவீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கராரா நடந்துக்கிருவீங்க. எடுத்த முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. எடுத்த விஷயங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்கக்கூடிய சூழல் இருக்குது. நகைச்சுவை பேச்சுக்களால அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 5.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் 4வது இடத்துல காலை பொழுதுல சுக்கிரனோட நட்சத்திரத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 4ஆம் இடத்து அதிபதியான சூரியனோட நட்சத்திரத்திலையும் இருந்து சூரியன் 2வது இடமான குடும்பஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. குடும்பத்துல ஒரு குழப்பமான நிலை இருக்குங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நேரடியா பேசி பிரச்சனைகளை பெருசாக்காம விட்டு கொடுத்து போறது நல்லது. பேசி தீர்க்க வேண்டிய விஷயம் எதுவா இருந்தாலும் அதை சுமூகமா பேசி தீர்த்துக்கிறது நல்லதுங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. பெண்களுக்கு சொத்துக்களால யோகம் அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. விட்டு கொடுத்து போறது நல்லது. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். கல்வியில இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்ல விஷயங்களா நடக்குங்க. ஆலய வழிபாடு செய்வீங்க, பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட எச்சரிக்கையா இருப்பீங்க. நண்பர்களால உதவிகள் இருக்குங்க. பெரிய மனிதர்களால காரியங்களை சாதிச்சுக்க கூடிய அமைப்பு இருக்கு. செல்வம் செல்வாக்கு உயரும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் அதிகமா இருக்குங்க. விருந்தினர்கள் வருகை இருக்கும். அவங்கள உபசரிச்சு மகிழக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு ஆடை ஆபரணங்கள் சேரும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 4. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல சுக்கிரனோட நட்சத்திரத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 3ஆம் இடத்து அதிபதியான சூரியனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சூரியன் ராசியில இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. வேலை எதுவும் கிடைக்கலையேன்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு வேலை பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்கும். சகோதரர்களால நன்மைகள் நடக்குங்க. பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். பெண்களுக்கு உடன் பிறப்புகளால இன்னைக்கு உதவிகள் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. எந்த ஒரு முடிவிலையும் உறுதியா இருப்பீங்க. உங்களுடைய குறிக்கோள்கள் எல்லாம் நல்ல வரவேற்பை பெறுங்க. மாணவர்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். எடுத்த முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கொள்கை பிடிப்போட செயல்படுவீங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. முன்னேற்றமும் சிறப்பா இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாம அடுத்தவங்களை பத்தி கவலைப்படுறதை விட்டுட்டு அவங்கள புரிஞ்சு நடந்துக்கிறது நல்லதுங்க. விட்டு கொடுத்து போகணும். வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. பொறுமையா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எல்லா விஷயங்களும் இன்னைக்கு சாதகமா நடந்து உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சந்தோஷத்தை கொடுக்கும். பயங்கள் விலகும். பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் 5, 7. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல காலை பொழுதுல சுக்கிரனோட நட்சத்திரத்திலையும் மத்தியானத்துக்கு மேல சூரியனோட நட்சத்திரத்திலையும் இருக்கிறது சிறப்பு. தனாதிபதியோட நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கிறதுனால பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் விலகுங்க. கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய பேச்சுக்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. யாருக்கும் தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. பெண்களுக்கு வீட்டு விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பேசாம இருக்கிறது நல்லதுங்க. செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு பொறுமையாகவும் பொறுமையாகவும் பெருந்தன்மையாகவும் நடந்துக்க வேண்டியது அவசியங்க. நீங்க விரும்பியது கிடைச்சு சந்தோஷமா இருப்பீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலை பொழுதுல மனசு ஒரு குழப்பமான நிலையில இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல அந்த குழப்பத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குதூகலமா இருப்பீங்க. மனசுல ஒரு சந்தோஷமான நிலை இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் தீரும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலை பொழுதுல உடல்நிலையில நல்ல ஒரு சுறுசுறுப்பாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க. மனசு உற்சாகமான நிலையில இருக்குங்க. மத்தியானத்துக்கு மேல தேவையில்லாத குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது நல்லது. வீட்டு பிரச்சனைகளை அடுத்தவங்க கிட்ட பகிராதீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலை பொழுதுல செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. உடல் அச்சுறுத்தல்கள் காலையில இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல சரியாகி ஆனந்தத்தை கொடுக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 5. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில காலை பொழுதுல சுக்கிரனோட நட்சத்திரத்திலையும் மத்தியானத்துல ராசி அதிபதியான சூரியனோட நட்சத்திரத்திலையும் இருக்கிறது சிறப்பு. மனசுல இருந்த கவலைகள் சங்கடங்கள் எல்லாம் விலகுங்க. அடுத்தவங்களோட ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகி இன்னைக்கு அவங்கள புரிஞ்சுக்க கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ஆன்மீகத்துல அதிக நாட்டம் இருக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துவீங்க. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. பெண்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. மனசுல ஒரு இன்பமான சூழல் இருக்கும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்குங்க. தாயாரோட அன்பு இன்னைக்கு உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். அவரோட உதவியும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க குமார கடவுளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உறவுகளோட மகிழ்ச்சியா பொழுத கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குதூகலமான நல்ல நாள்னே சொல்லலாங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் சிறப்பா செயல்பட்டு நன்மதிப்பை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. செல்வம் செல்வாக்கு உயரும். குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. குடும்பத்துல நல்ல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பெரிய மனிதர்களால உதவிகள் கிடைக்கும். காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் காப்பி நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 1, 6. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் விரயஸ்தானமான 12வது இடத்துல காலை பொழுதுல சுக்கிரனோட நட்சத்திரத்திலையும் மத்தியானத்துக்கு மேல சூரியனோட நட்சத்திரத்திலையும் இருக்கிறது சிறப்பு. காலை பொழுதுல பொருளாதாரத்துல கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்குங்க. நீங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவு பொருளாதார வசதி இருக்கும். மத்தியானத்துக்கு மேல பொருளாதாரத்துல சில சிக்கல்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியம். சில நேரங்கள்ல விரயங்கள் அதிகமா இருக்கும். பெண்களுக்கு செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத செலவுகளை செய்யாதீங்க. சேமிப்புகள் கரையலாம். மாணவர்களுக்கு ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லதுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது காவலர்களோட தொல்லைகளை சந்திக்க நேரலாம். கவனமா இருங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய மனசுல ஒரு தைரியம் இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நண்பர்களுக்காக உதவி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. உறவினர்களோட வருகை இருக்கும். அவங்கள உபசரிச்சு சந்தோஷமா இருப்பீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகள் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. விஐபிக்களை சந்திச்சு காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. அரசாங்க நன்மைகள் நடக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியத்துல ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் தீருங்க. மனசுல இருந்த குழப்பமான நிலையெல்லாம் மாறும். உற்சாகமா செயல்படுவீங்க. புதிய முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நீலம். அதிர்ஷ்ட எண் 2, 5. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் லாபஸ்தானமான 11வது இடத்துல காலை பொழுதுல ராசி அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்திலையும் மத்தியானத்துக்கு மேல லாபஸ்தானாதிபதியான சூரியனோட நட்சத்திரத்திலையும் இருக்கிறது சிறப்பு. லாபங்கள் அதிகமாகவே இருக்குங்க. மனசுல எல்லை இல்லாத மகிழ்ச்சி இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் மகிழ்ச்சியை கொடுக்கும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் ஷேர் மார்க்கெட்ல எல்லாம் அதிகமான லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு வாழ்க்கை துணையோட அன்பும் ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மனசுக்கு பிடிச்ச நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்குங்க. மனசுல எல்லை இல்லாத மகிழ்ச்சி இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பெற்றவர்களோட உதவி உங்களுக்கு இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கும். பெரிய மனிதர்களால நன்மைகள் நடக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் இன்னைக்கு இருக்குதுங்க. நண்பர்கள் ஒன்று கூடக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களை தவறா புரிஞ்சுக்கிட்டவங்க கூட இன்னைக்கு உங்களை சரியா புரிஞ்சுக்கிருவாங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சிலர் தனிமையை விரும்ப கூடுங்க. மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். அடுத்தவங்க பேசுறது உங்களுக்கு சில நேரம் சங்கடங்களை கொடுக்கலாம். தேவையில்லாத இடத்துல இருக்கிறத தவிர்க்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமா நடந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். போட்டி பொறாமைகள் விலகும். குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ரோஸ். அதிர்ஷ்ட எண் 4, 6. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் 10வது இடமான கர்மஸ்தானத்துல காலையில சுக்கிரனோட நட்சத்திரத்திலையும் மத்தியானத்துக்கு மேல சூரியனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. அரசாங்க வேலைகளுக்கு முயற்சித்தவங்களுக்கு அதற்குரிய நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். உங்களுடைய விடாமுயற்சி அதிக வருமானத்தை கொடுக்கும். வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கு படிப்புக்கு தகுந்த வேலைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டுல இருந்தே எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் வியாபாரம் சிறப்பா நடக்கும். பெண்களுக்கு அரசாங்கத்தால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரசாங்க உதவிகளை பெறலாம். மாணவர்களுக்கு தொழில் கல்வியில இருக்கிறவங்க சிறப்பான முன்னேற்றம் அடைவாங்க. விவசாய கல்லூரியில படிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றமான காலம்னே சொல்லலாம். விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல உற்சாகமான நிலை இருக்குங்க. நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். செல்வம் செல்வாக்கு உயரக்கூடிய நாளா இருக்கு. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத ஒரு பயம் இருக்குங்க. கவலைகள் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல அக்கறையோட இருக்கிறது நல்லது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலையில கலக்கத்தை கொடுத்த ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேல சிறப்பா முடிஞ்சு நிம்மதியை கொடுக்குங்க. வீட்டுல ஏற்பட்ட குழப்ப நிலைகள்லாம் மாறும். உடல் நல்ல ஆரோக்கியத்தோட உற்சாகமா இருப்பீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் 2, 5.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 9வது இடமான பாக்யஸ்தானத்துல காலை பொழுதுல சுக்கிரனோட நட்சத்திரத்திலையும் மத்தியானத்துக்கு மேல பாக்யாதிபதியான சூரியனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய பாக்கியங்களுக்கு எந்த குறைவும் இருக்காதுங்க. காலையில இழுபறியா இருந்த விஷயம் மத்தியானத்துக்கு மேல சிறப்பாக முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. தந்தையார் கூட ஏற்பட்ட மனக்கசப்பு நீங்கி சமாதானம் ஆகுவீங்க. தந்தையாரோட ஆரோக்கியமும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு குடும்பத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். உதிரி வருமானங்கள் இருக்கும். கடவுள் பக்தி அதிகமாக இருக்குங்க. கோயில் குளங்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. மாணவர்களுக்கு நல்ல விதமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பேச்சுல ஒரு பக்குவம் தெரியுங்க. காரிய தடைகள் நீங்கும். மூல நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அசையும் அசையா சொத்துக்களால வருமானம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். பணம் பல வழிகள்ல வரும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பணம் கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கிடைக்குமோ கிடைக்காதோன்னு நினைச்ச விஷயம் உங்களுக்கு இன்னைக்கு நல்லபடியா கிடைச்சு மன நிறைவை கொடுக்கும். ஆசைப்பட்ட அனைத்தும் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் 1, 7. மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையா இருங்க. கோயில் குளங்களுக்கு போறது, தியானத்துல ஈடுபடுறது, கடவுளோட பேர்களை நாமங்களை உச்சரிச்சுக்கிட்டு மனசை அமைதிப்படுத்திக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுறது நல்லதுங்க. சரியான நேரத்துல சரியானவர்களோட வழிகாட்டுதல்கள் இருக்கும். உங்களோட குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். பெண்களுக்கு உங்களை அறியாம வார்த்தைகளை விடக்கூடும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. மாணவர்களுக்கு மனச அமைதிப்படுத்தி பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீகத்துல அதிக நாட்டம் இருக்குங்க. வேண்டுதல்கள் பலிக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசாங்க நன்மைகள் நடக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் அதிகமாகவே இருக்குங்க. பெரிய மனிதர்களோட நட்பும் அவங்களோட உதவியும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்றமான சூழல் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். தேவையில்லாம அடுத்தவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்காம இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 8. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடத்துல காலை பொழுதுல சுக்கிரனோட நட்சத்திரத்திலையும் மத்தியானத்துக்கு மேல சூரியனோட நட்சத்திரத்திலையும் இருக்கிறது சிறப்பு. காலை பொழுது உங்களுக்கு ரொம்ப குதூகலமா இருக்குங்க. மத்தியானத்துக்கு மேல வேண்டாத கவலைகள் மனதை வாட்டக்கூடிய அமைப்பு இருக்கு. ஒரு நேரம் மகிழ்ச்சியாகவும் ஒரு நேரம் ஆழ்ந்த யோசனையிலையும் இருப்பீங்க. மனசுல தயக்கமும் பயமும் இருக்குங்க. மனசுல வேண்டாத விஷயங்களை போட்டு நினைச்சு வேதனை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல எந்த குறையும் இருக்காதுங்க. பெண்களுக்கு பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அடுத்தவங்களோட கேலியான பேச்சுக்களும் நல்ல பேச்சுக்களா மாறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எடுத்த காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. மாணவர்களுக்கு உங்களை பார்த்து அடுத்தவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவு உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. கல்வியில நல்ல ஒரு சூழல் இருக்கும். சக மாணவர்கள் ஒத்துழைப்போட இருப்பாங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில ஏற்பட்ட தொந்தரவுகள் எல்லாம் நீங்கி உடல்நிலை ஆரோக்கியம் சிறப்பாகி ஆனந்தத்தை கொடுக்குங்க. மனசு உற்சாகமா இருக்கும். குதூகலமான நிலையில இருப்பீங்க. பண பிரச்சனை இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு குழப்பமான நிலை இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் யோசிச்சு செயல்படுறது நல்லது. தயக்கமும் தைரியமும் கலந்து இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். காலையில குழப்பத்தை கொடுத்த ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேல நல்ல ஒரு திருப்தியான முடிவை கொடுக்குங்க. குடும்பத்துல ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவும் நல்லா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 4, 8. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் 6வது இடத்துல காலை பொழுதுல சுக்கிரனோட நட்சத்திரத்திலையும் மத்தியானத்துக்கு மேல சூரியனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. வருமானம் சிறப்பா இருக்கும். வேலை இருந்துகிட்டே தான் இருக்குங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். வேலை இடத்துல உயர் அதிகாரிகளோட பாராட்டுக்களை பெறுவீங்க. சிலருக்கு பணி இடமாற்றம் ஏற்படுவதற்கான அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு வரலாங்க. ஆரோக்கிய குறைபாடு இருக்கும். கடன் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சியில வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். புதிய முயற்சிகள்ல இன்னைக்கு ஈடுபடலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொல்லை கொடுத்தவங்க இன்னைக்கு ஒதுங்கி போகக்கூடிய சூழல்ல இருப்பாங்க. நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமா நடந்து மன நிறைவை கொடுக்குங்க. போட்டி பொறாமைகள் விலகும். குடும்ப கௌரவம் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு தேவையில்லாத கவலைகளும் குழப்பங்களும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கையோடையும் கவனத்தோடையும் இருக்கிறது நல்லது. வார்த்தைகள்லையும் கவனமா இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலையில கவலையை கொடுத்த உடல்நிலையில மத்தியானத்துக்கு மேல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். தடுமாற்றங்கள் எல்லாம் விலகி நல்ல ஒரு உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1 3. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.